Bakyalakshmi சீரியலில் சாகிறதுக்கு முன்னாடி நடந்தது இதுதான். 2 நாள் இதை கவனிச்சிங்களா? இந்த மாதிரி நடிகர் ரொசாரியோ பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை குறித்து இதில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பாக்கியலட்சுமி சீரியலை பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி கேரக்டரில் நடிகர் ரொசாரியோ தான் நடிச்சிட்டு வந்தார். இவருடைய கேரக்டர் இப்போ இறந்து போகிறது போல் முடிச்சிட்டாங்க. இது குறித்து ரொசாரியோ பேட்டி ஒன்றில் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதில் ராமமூர்த்தியினுடைய இறப்பு காட்சி வர்றதுக்கு முன்னாடியே 2 நாள் நடந்தது இதுதான் அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் ஒரு சில விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா சீரியல் பார்க்குற ரசிகர்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டாங்க. தொலைக்காட்சியில் மட்டும் இல்லை, இப்போ இணையத்துலையுமே பார்த்தீங்கன்னா எப்போதுமே சீரியலை பார்த்துடலாம் அப்படிங்கிறதுனால நிறைய ரசிகர்கள் இப்போ சீரியல் விரும்பிகளாக மாறிட்டு வராங்க. ஒரு சில ரசிகர்கள் சீரியல் பிடிக்குதோ இல்லையோ அதை கலாய்க்கிறதுக்காகவே அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போது ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே பாக்கியலட்சுமி சீரியலில் ராமமூர்த்தியுடைய மரணம் அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது. இந்த சீரியலில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ராமமூர்த்தியினுடைய மரணம் வந்திருக்குது. பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா 4.5 வருஷத்தையும் தாண்டி ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. இதில் ஆரம்பத்திலிருந்தே ராமமூர்த்தி கேரக்டரில் நடிகர் ரொசாரியோ தான் நடிச்சிட்டு வராரு. இவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறத விடவும் அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டாரு. பாக்கியாவுக்கு ஆரம்பத்திலிருந்தே இவர் தான் உறுதுணையாக இருக்கிறாரு. ஒரு மாமனாராக இல்லாமல் அப்பா ஸ்தானத்தில் பாக்கியாவுக்கு இவர் சப்போர்ட் பண்ணுற விதம் ரசிகர்கள் மத்தியில் பாராட்டு வாங்க வச்சுது. இப்போது ராமமூர்த்தி இறந்து போயிட்டாரு. 2 நாட்களாக பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ஒரே அழுகாட்சி காவியம் தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வாரம் முழுக்கவுமே ராமமூர்த்தியினுடைய இறுதி அத்தியாயம் தான் நடந்துச்சு. இந்த நிலையில தான் ராமமூர்த்தியாக நடித்த ரொசாரியோ இந்த காட்சிகள் குறித்து பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, முதல்ல எனக்கு என்னுடைய கேரக்டரை முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. திடீர்னு தான் ராமமூர்த்தி இறந்து போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் கதைக்காக எது சரியோ அதை தானே செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியா நானும் சரின்னு சொல்லிட்டேன். இந்த சீரியலுக்கு பிரியா தம்பி தான் வந்துட்டு வசனங்கள் எல்லாமே எழுதிட்டு வராரு. அவர் திறமையை நான் பாராட்டியே ஆகும். ராமமூர்த்தியை இறக்குறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியாவே அவர் மக்கள் மனசில் பதிகிற மாதிரியாக சென்டிமெண்ட்டாக பேசுகிற வார்த்தைகளை வச்சிருக்கிறாரு. பொதுவாக 3 மணி நேரம் ஒளிபரப்பாகிற படத்தையே அவ்வளோ விமர்சிப்பாங்க. ஆனால் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா 4.5 வருஷங்களுக்கும் மேலே ஒளிபரப்பாகிட்டு வருது. அதுக்கு எவ்வளோ விமர்சனங்கள் வரும். ஆனால் அதையும் தாண்டி பிரியா தம்பி தன்னுடைய வசனங்கள்னால நேர்த்தியாக கொண்டு போயிருக்கிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி பிறந்தநாள் கொண்டாட்டத்தப்போ பாக்கியா கிட்ட நான் உனக்கு அப்பாவா வேற ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு பாக்கியா அப்படிங்கிற மாதிரியா கேட்டது. அடுத்ததா, உன்னுடைய வாழ்க்கையை நீ அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டே இருந்திடாத, நீ உன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் வாழு, எப்போதுமே உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன், நான் இல்லைன்னு நீ எந்த இடத்துலையும் ஃபீல் பண்ணாத, நான் எப்போதும் உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா நிறைய விஷயங்கள் நான் பேசியிருப்பேன். அதெல்லாம் பிரியா தம்பி எழுதுனது தான். அதே போல் ஈஸ்வரி கிட்ட நான் செத்தா கூட கோபி எனக்கு கொல்லி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா அழுத்தமாக சொல்லியிருப்பேன். இது எல்லாத்தையும் பார்க்குற ரசிகர்களுக்குமே ஒரு விதமான வருத்தத்தை அது கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதும் எனக்கு புரியுது. ஆனால் இத்தனை வருடங்களாக இந்த சீரியலில் நடிச்சிட்டு இப்போ சீரியலில் நான் இல்லை அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
ஆனாலும் சீரியல் இறுதி கட்டத்துக்கு வந்துருச்சு. இந்த திருப்பம் தான் இதில் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால தான் நான் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். இந்த மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகர் ரொசாரியோ வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.